அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை தாலி கயிறு மாற்றலாமா மாற்றக்கூடாதா என்ற சந்தேகத்திற்கான பதிலை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை மாங்கல்ய கயிற்றை நீங்கள் தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம், அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நீங்கள் கவனிக்க வேண்டிய மற்றும் ஒரு முக்கியமான விஷயம் திதிகள். பஞ்சமி தசமி பஞ்சமி தசமி வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் தாராளமாக மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். பஞ்சமி தசமி திதிகளில் மாற்றிக்கொள்வது என்பது மிக மிக விசேஷமான ஒன்று. மற்றபடி பஞ்சமி தசமி திதிகள் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை வரும்போது மாங்கல்யத்தை மாற்றலாமா என்றால் முக்கியமான காரணங்களை தவிர்த்து மாற்றுவதை தவிர்ப்பது நல்லது. முக்கியமான காரணம் என்றால் மாங்கல்ய கயிறு அறும் நிலையில் இருக்கும்போது செவ்வாய்க்கிழமை மாங்கல்யத்தை உடனடியாக மாற்றிக்கொள்ளலாம். மற்றபடி உங்களால் காத்திருக்க முடியும் என்றால் திதிகள், சிறப்பான திதிகள் வரும்போது கிழமையும் ஒன்று சேரும்போது மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது மிக மிக உத்தமம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அதே போன்று திங்கட்கிழமை மாங்கல்ய கயிற்றை மாற்றலாமா என்ற தகவலை தெரிந்து கொள்ள இதற்கு முந்தைய காணொலியை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். புதன்கிழமை மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாமா என்ற தகவலை நீங்கள் அறிந்து கொள்ள இதற்கு அடுத்து வரும் வீடியோவை பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.